அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்கள் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ராஜாராம் அப்படிங்கிற பேருடையவங்க அவங்க குடும்பத்திலே, சொந்தக்காரங்களே, நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தெரியும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சுட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ள போவோம். ராஜாராம் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, ஆடை அலங்கார பிரியராக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள்லாம் ஏமாந்துருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. ஏழாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தெய்வத்துடைய ஆசீர்வாதம் இருக்குது. எட்டாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து ஒரு கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, பேச்சு அதிகார தோரணையாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக பேசினாலே அதிகாரமாக பேசுகிறீங்கன்னு எடுத்துக்கிடுவாங்க. 11வது பாயிண்ட், வாலிப வயசில் பணம் சம்பாதிக்க ரொம்பவே போராடுவீங்க. 12வது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து ஆயுள் குறைபாடு அல்லது ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனை இருக்கும். 13வது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை செஞ்சிருப்பீங்க. 14வது பாயிண்ட், அப்பா டாமினேட்டடாக இருப்பார். 15வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 16வது பாயிண்ட், எதை யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவு எடுத்துட மாட்டீங்க. 17வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 18வது பாயிண்ட், அம்மாவால் அவமானங்கள் தடைகளை சந்திப்பீங்க. 19வது பாயிண்ட், அடிக்கடி விபத்து அல்லது அடிக்கடி அவமானத்தை சந்திப்பீங்க. 20வது பாயிண்ட்டு, பண விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்படும், யார்ட்டையா பணத்தை நம்பி கொடுத்து ஏமாறுவீங்க. 21வது பாயிண்ட்டு, முன்னேற்ற தடைகள் உண்டு. 22வது பாயிண்ட்டு, தந்திரசாலியாக இருப்பீங்க. 23வது பாயிண்ட்டு, நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் நிரந்தரமின்மை பிரச்சனை இருக்கும். 24வது பாயிண்ட்டு, சொந்த ஊர்லேயோ அல்லது பழகின ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. 25வது பாயிண்ட், சுகவாசியாக இருப்பீங்க. 26வது பாயிண்ட், உங்கள் சுகத்தை தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. 27வது பாயிண்ட், அழகான மனைவி அமைவாங்க. 28வது பாயிண்ட், மனைவி எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. 29வது பாயிண்ட், மனைவி எந்த ஒரு விஷயத்துலையும் திருப்தி அடையவே மாட்டாங்க. 30வது பாயிண்ட், மனைவிக்கு வந்து முதுகு வலி பிரச்சனை, குறுக்கு வலி பிரச்சனை இருக்கும். 31வது பாயிண்ட், மனைவி வழியில் துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு, அவனாச்சு ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. 32வது பாயிண்ட், மனைவி வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்தது, பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க, அவசியம் இந்த பெண் சாபத்தை நிவர்த்தி செய்யணும். 33வது பாயிண்ட், மனைவியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 34வது பாயிண்ட், கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டுங்க. 35வது பாயிண்ட், மனைவி வழியில் மனைவி வழி உறவினருடன் கருத்து வேறுபாடு பகைகள் ஏற்படும். 36வது பாயிண்ட் அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்க பிரம்மச்சாரியாக இருப்பாங்க, அல்லது மனதால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. 37வது பாயிண்ட் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுறதை விரும்ப மாட்டீங்க. 38வது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. 39வது பாயிண்ட் தைரியசாலியாக இருப்பீங்க. 40வது பாயிண்ட் வாலிப வயசில் ஒரு காதல் ஃபெயிலியராக இருக்கும். 41வது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் டென்ஷன் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். 42வது பாயிண்ட் சகோதர பகை உண்டு. 43வது பாயிண்ட் உங்கள் சகோதரருக்கு மன வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. 44வது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்திலையும் மனசு நிம்மதி இல்லாமல் தவிப்பீங்க. 45வது பாயிண்ட் நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். 46வது பாயிண்ட் நிர்வாக திறமை உண்டு. 47வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 48வது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, முயற்சி செஞ்சால் நஷ்டமாயிரும். 49வது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகர் தாங்க. இத்துடன் ராஜாராம் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு என் பலன் சொல்கிறேன், நாங்கள் ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக அவ்வளோ துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசித்து பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.